ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான் தங்கமே, கடினம்தான். ஆனால் கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியை தருவேன் என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உனக்கானது இந்த பதிவில் உள்ளது. முழுவதுமாக கேள், கவனமாக கேள். என்னிடம் எப்போது சரணடைந்தாயோ சாயி என்று என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன் கோரிக்கைகள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தையும் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திரு. கண்டிப்பாக தருவேன். கண்டிப்பாக நானும் உன் கூடவே வருவேன். நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ, உனது தந்தையை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அப்படி அழைத்தாலே போதும், நான் உனக்காக வந்து விடுவேன். உனக்காக நான் நேரம் குறித்து விட்டேன். இப்போது வந்து விட்டது அந்த நேரம். விரைவில் உன்னை தேடி வந்து உன் கையில் விழப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளை போக்க நான் நேரடியாக விரைந்து வரப்போகிறேன். அதனால் என் நேரடி வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்து கொண்டிரு. உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன் உன் சாயி. என் பாதத்தில் தலை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்திட விடமாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவேன். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல் நான் இருப்பேன். கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். அழாதே. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏன்னா உன்னுடைய கவலைகளை போக்கவே இந்த சாயி உள்ளேன். வழிகளால் தான் என் வாழ்க்கை இருக்குமா? என்மேல் உனக்கு இரக்கமே இல்லையா சாயி என்று கூறி என்னிடம் கோபம் கொள்கிறாய். இந்த கோபம் வேண்டாமே. என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை எடுத்துரைத்து ஒவ்வொரு கணமும் உன்னை விட்டு போகாமல் காப்பாற்றிக் கொண்டேதான் இருப்பேன். கஷ்டத்தில் இருப்பவன் தினமும் கடவுளைத்தானே நினைப்பான். கஷ்டம் இல்லாதவன் தினமும் கடவுளை நினைக்க மறப்பான். கஷ்டத்தை ஏற்று வாழ கற்றுக்கோ. அது பல அனுபவங்களையும் உனக்கு கற்றுத்தருமே. பொறுமையை பொக்கிஷமாக பெறுவாய். தினமும் கடவுளின் நினைவாக இருக்கும் உனக்கு, சாயியின் நினைவாக இருக்கும் உனக்கு, உன் அப்பாவின் நினைவாக இருக்கும் உனக்கு கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்காது.
கடவுள் மட்டுமே நிரந்தரமாக உன்னுடன் இருப்பார் என்று நம்புகிறாய்தானே? நம்பு தங்கமே. உன் தேவை நடக்கும். நீ கேட்பதெல்லாம் நான் தருவதில்லை. உன் தேவையை கொடுக்க நான் தயங்கியதில்லை. அதனால் எதுவும் யோசிக்காமல் நான் தருவதை ஆனந்தமாக அனுபவிச்சு விடு. உனக்காகவே நான் யோசிக்கிறேன். உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாக இருப்பது என் நாமம் என்பதை உணர்ந்து என்னை இன்று பிரார்த்தித்தாய், முறையிட்டாய், கண்ணீர் வடித்தாய். அப்படி இருக்கும் என் பிள்ளைக்கு உனக்கு நிச்சயமாக உதவுவேன் தங்கமே. மன வலியோடு இருந்தாலும் மனதார வேண்டுகிறாய். உனக்கு பார், வரும் வியாழனுக்கு முன்பே ஒரு மாற்றம் தெரிய வைப்பேன். உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கிறாய். பயமின்றி செல். வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன் நிச்சயமாக. இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்தோடு கண் விழிக்கிறாய். வேண்டாமே. அதிக மன அழுத்தத்தோடு அதிக மன பாரத்தோடு கண் விழித்தால் அன்றைய பொழுது எப்படி இருக்கும்? நம்பிக்கையோடு எழுந்திரு. இன்றைய நாள் நல்ல நாள் என்று எழுந்திரு. இன்றைய நாள் சாயி நல்ல பொழுதாக இருக்கட்டும், எனக்கானதாக விடிந்ததாக இருக்கட்டும் என்று நம்பிக்கையோடு சொல்லி எழுந்திரு. மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை நான் தருவேன். உன் பார், உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இந்த சாயின் அருளால் உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்த வண்ணம் நான் மாற்றுவேன். நான் உன் பக்திக்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம். முக்காலமும் உனக்காக நிற்பேன், உனக்கு துணையாக. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது அனைத்தும் இந்த சாயின் செயல். இனி நடக்கப் போவதும் சாயின் அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் மட்டும் இருக்கணும். நான் காட்டில் வழிக்கு மட்டும் செல்லணும். சாயி துணை இருப்பேன் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள். எதற்கும் கலங்கக்கூடாது. என்னை அன்றி உலகில் உன்னை யார் அறிவார்? யாரும் அறிய முடியாது. உன் உள்ளத்தை நான் அறிந்தேன். சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாகி கொண்டிருக்கிறார்கள். இது தெரியாமல் இருக்கிறார். எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளக்கூடாது. என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்க வைப்பேன்.
அவமானங்களை தந்த பிறகு, கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் உன் எதிரிகள் தகுதியற்றவர்களாகிவிட்டார்கள். நீ வழி கடந்தும் வாழப்போகிறாய். சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதே. உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உதவி கிடைக்கும். சாயி ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வந்து காப்பேன் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். தாங்க முடியாத மனச்சங்கடத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியாதா? யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கிறாய். உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலே நான் அறிந்து கொண்டேன். உன்னை தாங்கி பிடிப்பது இந்த சாயி. நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயி. சாயியை நம்பியவர் தோற்றது இல்லை. வெற்றி உனக்கானதாகிவிட்டது. நீ இழந்ததை விட 2 மடங்கு அதிகமாகவே சாயி கொடுப்பார் என்று நம்பு. பொறுமையாக இரு. நீ வேண்டியது உன்னை கண்டிப்பாக வந்தடையும். எவ்வளவு வயதானாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும். அப்படி கஷ்டம் வரும்போது மனது உடனே தாயைத்தானே தேடுகிறது. ஏன்னா இந்த உலகத்தில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு தாய் மட்டும்தான். அந்த தாயை வெறுக்காதே. சாயின் பக்தன் என்பது சாதாரண காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலைபோகிற விஷயமானாலும் என் சாயி இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாது இரு. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காணாத இன்பம் அடையப் போகிறாய். கவலையை கண்காணாத இடத்திற்கு தூரத்திற்கு துரத்தப் போகிறேன் உன் சாயி. என்னை நம்பு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் காட்டும். நம்பிக்கையோடு காத்து. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.